வணக்கம். Viduthalai Rajendran. பெண்கள் ஆளுமை மிக்க தலைவர்களாக திகழ்கிறார்கள் என்பதை விளக்கி இன்றைய இந்து ஆங்கில நாளேட்டில் weighing in on the efficacy of female leadership என்ற ஒரு சிறப்பான கட்டுரை வெளிவந்திருக்கிறது. அந்த கட்டுரை தரும் தகவல்களின்படி கொரோனா இப்போது ஜெர்மன், தைவான், நியூசிலாந்து ஆகிய நாடுகளில் மிகவும் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று நாடுகளிலும் அதிபர்களாக இருக்கிறவர்கள் பெண்கள். அண்டைய நாடுகளோடு ஒப்பிடுகிற போது இந்த நாடுகளில் கொரோனா மிகச்சிறந்த கட்டுப்பாட்டுக்குள் பெண்கள் தன்னுடைய ஆளுமையால் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று அந்த கட்டுரை கூறுகிறது. அதேபோல் அமெரிக்காவில் இப்போது ஆய்வு ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. அந்த நாட்டில் பெண் ஆளுநர்களாக இருக்கின்ற மாநிலங்களில் கொரோனா கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட்டிருக்கிறது ஏனைய மாநிலங்களை விட என்று அந்த ஆய்வு கூறுகிறது. இது பத்தாம் பொதுவாக கூறப்படுகிற ஒரு கருத்து என்று சிலர் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். சிறந்த திறமை வாய்ந்த ஆண்களும் இருக்கலாம், திறமை இல்லாத பெண்களும் இருக்கலாம். ஆனால் பொதுவான ஒரு ஆய்வினுடைய கோட்பாடு பெண்கள் ஆளுமை மிக்க தலைவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் என்று கட்டுரையாளர் கூறுகிறார். இதற்கு பல்வேறு காரணங்களையும் அவர் எடுத்து உரைக்கிறார். நோபல் பரிசு பெற்ற எஸ்தர் டஃப்லோ மற்றும் ராகபேந்திரா சட்டோபாத்யாயா என்ற இரண்டு பெண்களும் சேர்ந்து ஆய்வு ஒன்றை வெளியிட்டார்கள். அந்த ஆய்வில் பெண்களுடைய ஆளுமையையும் நிர்வாக திறமையையும் பற்றி விரிவாக விளக்கிய அவர்கள், கிராம உள்ளாட்சி பஞ்சாயத்துகளில் பெண்களை தலைவர்களாக நியமிக்க வேண்டும் என்ற கருத்தை பரிந்துரை செய்தார்கள். அந்த அடிப்படையில்தான் இந்தியாவில் அரசியல் சட்டம் திருத்தப்பட்டு மாநிலங்கள் மூன்றில் ஒரு பகுதியை பஞ்சாயத்துகளில் பெண்களுக்கு ஒதுக்கலாம் என்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. அதன் அடிப்படையில் பெண்கள் பஞ்சாயத்து தலைவர்களாக வந்ததற்கு பிறகு நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் கிராம கட்டமைப்பில் பெண்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு கூடுதல் நிதி உதவி பெண்கள் பஞ்சாயத்து தலைவர்களாக வந்ததற்கு பிறகுதான் ஒதுக்கப்பட்டது என்று கண்டறியப்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 10/5/1921 ஆண்டிலேயே சென்னை மாகாணத்தை ஆண்ட நீதி கட்சி பெண்களுக்கு முதன் முதலாக இடஒதுக்கீட்டை தந்தது. சுதந்திர இந்தியாவில் 52ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் பெண்கள் அனைவரும் வாக்களித்தார்கள். ஆனால் அமெரிக்கா, ஐரோப்பிய போன்ற நாடுகளில் பெண்கள் வாக்குரிமைக்காகவே நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்த வேண்டி இருந்தது. நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற ஒரு சட்டம் முதன் முதலாக 1996 தேவகவுடா பிரதமராக இருக்கும்போது நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது.
ஆனால் அந்த சட்டம் வெற்றி பெற முடியவில்லை. தொடர்ந்து NDA, UPA அரசாங்கங்கள் மீண்டும் இந்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தினாலும் ஆண் உறுப்பினர்களின் எதிர்ப்பின் காரணமாக அது முடக்கப்பட்டது. 2010ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் மாநிலங்களவையில் இந்த மசோதா சட்டமானது. ஆனாலும் கடந்த 24 ஆண்டுகளாக நாடாளுமன்றத்தில் இது சட்டமாக்க முடியாமல் முடங்கி போய் நிற்கிறது. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி பெண்களுடைய திருமண வயதை உயர்த்தி பெண்களுக்காக நன்மை செய்கிறோம் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் பெண்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் பற்றி ஏன் பேச மறுக்கிறது என்பது புரியவில்லை. இப்போது அமைச்சரவையில் 10% பிரதிநிதித்துவம் கூட பெண்களுக்கு வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக ஆண் தலைமையை விட பெண்கள் ஆளுமை மிக்கவர்களாக, நிர்வாக திறமை மிக்கவர்களாக விளங்குகிறார்கள் என்பதை இந்த கட்டுரை பல்வேறு சான்றுகளுடன் நிறுவி இருக்கிறது. சிந்திக்க வேண்டிய ஒரு கருத்து. நன்றி, வணக்கம்.